இன்றைக்கி வெங்காயம் போடாத அரிசி உப்புமா செய்ய போகிறேன். பச்சரிசியை வந்து நொய்யா உடச்சி வச்சுருக்கேன். அதில் ஒன்றும் அதிகமாக அதுக்கு வந்து என்னென்ன தாளிக்க வேண்டியதுன்னு காமிக்கிறேன். இந்த அரிசி உப்புமா வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். நான் எங்கள் வீட்லேயே ஆட்டின தேங்காய் எண்ணெய் இது. கடுகு, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் தாளிக்கணும். அப்புறம் வந்து தேங்காய் நிறையா போடணும். ஏன்னா நான் வெங்காயம் போடாமல் செய்கிறதுனால தேங்காய் நிறையா போடணும். அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை. நான் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி ஊற்றி செய்ய போகிறேன். இது எப்படி செய்யறது உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, ஒரு பெருங்காயம் கட்டி, இது நல்லா பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு வந்துருச்சு. இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுங்க. நான் ஒரு பச்சை மிளகா போட்டுருக்கேன். பச்சை மிளகா தான் போடணும் இதுக்கு. கருவேப்பிலை. இப்போ ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி ஊற்றிருக்கேன் நான். அரிசி உப்புக்கு தேவை, உப்புமாவுக்கு தேவையான உப்பு உப்பு இப்போ நல்லா கொதி கொதி வரட்டும். மூடி வச்சுருவோம். அது தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நொய்யை போடுவோம் அதில், அரிசி நொய். இப்போ துருவி வச்ச தேங்காய் தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சுருவோம். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம் நம்ம. அப்பப்போ நம்ம கிளறி கிளறி விட்டுப்போம். திறந்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டி நல்லா சிம்மில் வச்சு நல்லா புழுங்க வேக வைக்கணும். சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். முக்கால் வேக்காடு வந்துட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய்.
கிண்டி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருவோம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு கம கமன்னு தேங்காய் எண்ணெய் வாசனையோட அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி பொல பொலன்னு இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அரிசி உப்புமா, பட்டை மிளகா போட்ட தேங்காய் சட்னி. நீங்களும் இது இதுமாரி ஒரு தடவை வெங்காயம் போடாத அரிசி உப்புமா செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும்.